நெல்லை மாவட்டத்துல ஆணவ கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது பத்தி தலைவர் விஜய் ஏன் பேசவில்லை, ஒரு அறிக்கை கூட விடவில்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் அரசியல் சார்ந்த ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாருமே இங்க சமம் தான். அதனால ஒரு உயர்ந்த சாதியினர் ஒரு தாழ்ந்த சாதியினரை கொண்டுட்டாங்க அப்படின்ற வார்த்தையை கூட எங்க வாயிலிருந்து வர்றது எங்களுக்கு அசிங்கம். இல்லாம அரசியல் காரணத்திற்காக விஜய் இழுக்க வேண்டாம், அவர் நல்லவர்.
என்ன சொல்றதுன்னு பாருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதை பின்பற்றி வந்தவர்கள். ஏண்டா ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அது குறித்து ஏண்டா குரல் கொடுக்கலன்னு தமிழக மக்கள் கொந்தளிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்க வேண்டிய தவெக ஏண்டா நிற்கல, இது வரைக்கும் ஏண்டா விஜய் வாய் திறந்து பேசல, விஜய்க்கு வாயில சுளுக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒருத்தன் பதில் சொல்றான். அனில் குஞ்சு என்னன்னு சொல்றான் பாருங்க. நாங்க வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் பேசுறதே இழிவா நினைக்கிறேங்க. நாங்க வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கருத்துல இருந்து வந்தவங்க. அதனால எங்களுக்கு என்னன்னா நாங்கள் இதை பற்றி பேச மாட்டோம், ஆணவ படுகொலை குறித்து நாங்கள் பேசவே மாட்டோம். அது மட்டும் இல்ல, இன்னொரு கருத்தை சொல்றான், தயவு செய்து விஜயை இந்த அரசியல்ல இழுக்காதீங்க. ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டு மக்களுக்கு நாங்கள் வந்தா நல்லது செய்வோம், தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி நிறுத்துறோம் உச்சத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க தான் புரட்சியவாதிகள், நாங்கள் தான் புத்தர், நாங்கள் தான் காந்தின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை மாற்றக்கூடிய சக்தி எங்களுக்கு தான் இருக்குது, 2026 ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லிட்டு அரசியல் இழுக்காதீங்கன்னா என்னடா அர்த்தம் இது? அம்பேத்கர் கொள்கை தலைவர், அம்பேத்கரின் வழியில நாங்க பயணிக்கிறோம், அம்பேத்கர் தான் எங்களுக்கு வழிகாட்டி, அரசியல் வழிகாட்டின்னு சொல்லிட்டு ஆணவ படுகொலை எதிர்த்து பேச துப்பற்ற வக்கற்ற ஒரு கட்சியா நீங்க இருந்துகிட்டு நீங்க என்ன சமூக நீதி பேசுறீங்க, என்ன என்ன மாற்றத்தை அந்த சமூகத்துல கொண்டு வந்துருவீங்க? தற்குறிகள் தயவு செய்து தெளிவு பெறவும். நன்றி.